பிள்ளையே, இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள். உன் பின்னால் பல சூழ்ச்சிகளும் துரோகங்களும் ஏமாற்றங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக நடக்கிறது என்று தெரியாமல் பித்து பிடித்தார் போல் நீ யோசித்து அழுது கொண்டிருக்கிறாய், உண்ணாமலும் உறங்காமலும். இதற்கு தீர்வுதான் என்ன என்று எந்த திசையில் செல்லலாம் என்று அழுது கொண்டிருக்கிறாய். இதோ என்னுடைய தங்க பிள்ளைக்கு அந்த தீர்வை வழங்கப் போகிறேன். எப்படி தெரியுமா? பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு ஒரு ரூபாய் நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு இந்த வரம் தரும் வாராகி தாயின் சூலத்தை எடுத்து கொண்டு வந்து வையாவூரில் கட்டு. கட்டிய பிறகு உன்னுடைய வேண்டுதலை சொல்லி கட்ட வேண்டும். பிறகு இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய். எப்பேற்பட்ட பண பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் என் தங்க பிள்ளைக்கு நான் முடித்து கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே,
கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு அருள்வாக்கா இருக்கட்டும். நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.